कि बुक रे कि बुक काहे सु नीट में नहीं आता बोलता हां ना अपन काट के अभी याद है वो बोल वो बोल वो मांग बोलता இந்தாங்க விடை பாதுசா அங்க யார் லிட்டர் மே டார் இல்ல யார் மீயா எடுத்துக்கவே ப்ண்ணே எடுத்துடடா வா வெளிய போலாம் போய் போங்க கிட்ட போறோம் இங்க எல்லாரையும் எங்க போறீங்க சின்ன என்னடா பயனுப்ப பயிர வந்தியடா